சிச்சம்பலம் கடிதன வந்த கரிதனையொரித்து ஔரி மேனி மேன் ஓர் பிடியன நடையார் பெய்வளை மடந்தை புரை முதலாவளோடும் உடனாய் உடிதன கதரும் உரை கடல் சோழ்ந்து கொள்ள முன்னீத்தீலம் சுமந்து கொடிதனை நேரங்கி பெருக்கமாய் தோன்றும் கோண அமந்தாரே சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் தவமதனை அரமாட்சும் பாங்கினில் ஓங்கியன் ஞானம் உவமைலாக் கலை ஞானம் உனர் வெரியமே ஞானம் தவமுதல் வேர் சம்மந்தர் தாமுனந்தார் அண்ணிலையில் சிரிசிசம்பலாம்